நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல கனரா வங்கியில் அக்கவுண்ட் உள்ளவர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகி உள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். மிகப்பெரிய பொதுத்துறை வங்கிகளில் ஒன்றான கனரா வங்கி பொதுமக்களுக்கு பல்வேறு அறிவிப்புகளையும் சலுகைகளையும் வெளியிட்டு வருகிறது. மேலும் வீட்டு கடன், வாகன கடன், தனிநபர் கடன், நகை கடன் என பல்வேறு வகையான கடன்களை பொதுமக்களுக்கு வழங்கி வருகிறது. மேலும் மூத்த மக்களுக்கு அவ்வப்போது பல்வேறு சலுகைகளையும் அறிவிப்புகளையும் வழங்கி வருகிறது. இந்நிலையில் கனரா வங்கி எஃப்டி வட்டி விகிதங்களை மாற்றி அமைத்துள்ளது. ஒன்று முதல் இரண்டு ஆண்டுகளுக்குள் முதிர்ச்சி அடையக்கூடிய டெபாசிட்டுகளுக்கு ஆறு புள்ளி எட்டு ஐந்து சதவிகிதம் வட்டி கிடைக்கும். இரண்டு முதல் மூன்று ஆண்டுகளுக்குள் டெபாசிட் செய்வதற்கான வட்டி விகிதம் ஏழு புள்ளி மூன்று சதவிகிதம் வட்டி கிடைக்கும். மூன்று முதல் ஐந்து ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட கால வைப்பு தொகைக்கான வட்டியானது ஏழு புள்ளி நான்கு சதவிகிதம் வரை கிடைக்கும். ஐந்து முதல் பத்து ஆண்டுகளுக்குள் டெபாசிட் செய்வதற்கான வட்டி விகிதமானது ஆறு புள்ளி ஏழு சதவிகிதம் வரை வட்டி கிடைக்கும். அதே போல மூத்த குடிமக்களுக்கு பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவிகிதம் வரை கூடுதல் வட்டி விகிதம் கிடைக்கும். மேலும் எயிட்டி சி பிரிவின் கீழ் வரி செலுத்துபவர்களுக்கு ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் வரையிலான டெபாசிட்டுகளுக்கும் வரி விலக்கு உண்டு. இருப்பினும் அதிக வட்டி விகிதங்களின் பலன் இன்னும் சில மாதங்களுக்கு நீடிக்கும். ரிசர்வ் வங்கி வட்டி விகிதங்களை குறைத்தால் வங்கிகளும் எஃப்டி விகிதங்களை குறைக்கும். எனவே அதிக வட்டி வருமானம் பெற விரும்புபவர்கள் ரிசர்வ் வங்கியின் முடிவிற்கு முன் எஃப்டி செய்தால் பலன் பெறலாம் என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். சோ வந்து பாத்தீங்கன்னா கனரா பேங்க்ல தற்பொழுது எஃப்டி வட்டி விகிதங்கள் நல்லாவே கொடுக்கறதா இருக்காங்க. அதாவது ஒவ்வொரு கால பிரிவுக்கும் ஏற்றவாறு, அதாவது ஒன்று முதல் இரண்டு ஆண்டுகள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆறு புள்ளி எட்டு ஐந்து சதவிகிதமும், இரண்டு முதல் மூன்று ஆண்டுகளுக்கான டெபாசிட்டுகளுக்கு ஏழு புள்ளி மூணு சதவீதம் கொடுக்குறாங்க. இதுவே மூன்று முதல் ஐந்து ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலமா இருக்குன்னா ஏழு புள்ளி நான்கு சதவிகிதமும், ஐந்து முதல் பத்து ஆண்டுகளுக்குள் டெபாசிட் செய்தோம் அப்படின்னா ஆறு புள்ளி ஏழு சதவீதம் வரைக்கும் வட்டி கொடுக்குறாங்க. இதுவே மூத்த குடிமக்களா இருக்கும் பட்சத்தில் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவிகிதம் கூடுதலா வட்டி கொடுக்குறாங்க. மேலும் இது சம்பந்தமான அப்டேட்ஸ் உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய கனரா வங்கி கிளையை அணுகலாம். கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.